வணக்கம், நான் உங்கள் தாரா. இது அரக்கனின் அன்னப்பறவை இவள், அத்தியாயம்-3. ட்ரக் டீலர் கிருஷ்ணமூர்த்தி பற்றி தகவல் கிடைக்க கும்பகோணம் நோக்கி பயணமாகினர் அக்னியும் குருவும். அங்கே வாசலில் வந்தால் சிங்கத்தின் குகைக்குள் மழைக்கு ஒதுங்கிய மான்குட்டியென வைதேகி. முதல் உரையாடலிலேயே அவள் பயந்து ஓடும்படி செய்துவிட்டான் அவன். அந்த பாறைக்குள் சிறு மலரென மலர பார்த்தது காதல். குரு எட்டி பார்த்த சலிப்பை அடக்கி, அண்ணா அது இருக்கட்டும், பொண்ணை பார்த்த மயக்கத்துல வந்த வேலையை விட்டுறாதீங்க. இந்த கோவில் பின்னாடி இருக்க ஒரு பழைய கல்ல செஞ்ச ரூம்ல தான் அந்த கிருஷ்ணமூர்த்தி ட்ரக்ஸை பதுக்கி வச்சிருக்கானா. இப்போ போனா சரியா இருக்கும்னா என்றான். அக்னி முகத்தில் சற்றும் சலனமின்றி, அப்போ அவன்கிட்ட இன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு அங்கேயே அவனை போடுறோம் ரைட் என்று கேட்க, ஆமாண்ணா, சரி நான் காரை உள்ள விடுறேன் என்று உள்ளே வண்டியை பார்க் செய்தான் குரு. பின்னர் பார்ப்போருக்கு சந்தேகம் வராமல் இருக்க கோவிலில் இருந்து ஒரு வேஷ்டி சட்டையை வாங்கி கொண்டு அங்கே கழிவறை சென்று மாற்றிக்கொண்டு வந்தனர் இருவரும். அங்கே அவர்கள் தேடி வந்த ஆளை கண்டவுடன் அக்னியின் கண்கள் சினம் கொண்டு சிவக்க அவன் அருகே செல்ல முயல குரு அவன் காதுகளில், அண்ணா இங்க வேணாம் அங்க என்றான் கோவிலின் தெப்பக்குளம் பக்கம் கை காட்டி. சரியாக அவனும் அப்பொழுதுதான் குளத்திற்கு பக்கம் செல்கிறான். குளத்திற்கு பக்கமாக சென்றான். குளத்தில் முங்கியல 2 முறை முங்கி எழுந்து விட்டான். மூணாவது முறை முங்க போகவும் ஒரு தண்ணீர் பாம்பு போல் உள்ளே நீந்தி வந்த குரு மற்றும் அக்னி அவன் முங்கிய நிலையிலேயே அவனை இழுத்து கொண்டு போயினர். அவனை இப்பொழுது கோவிலுக்கு பின்னால் சற்று மறைவாக இருக்கும் மாமரத்தோப்பு இருக்கும் அந்த இடத்தில் கட்டி வைத்தனர். அவன் வாய் கட்டப்பட்டிருந்தது. என்று திணறியவனின் பிளாஸ்டரை சரையல் என கிழித்தான் குரு. இருவரும் மாஸ்க் மற்றும் தொப்பி அணிந்திருந்ததால் அவர்களை அடையாளம் தெரியாது. டேய் யார்டா நீங்க, நான் யாருன்னு தெரியுமா என்றான் ஏதோ பெரிய போராளி போல. ஆடவர்கள் இருவரும் கண்களை உருட்டி, தெரியலையே சாமி, ஒருவேளை உங்களை மாத்தி கடத்திட்டோமோ என்று நக்கலாக வினவ, டேய் நான் அக்னிபுத்திரனோட ஃபேக்டரிக்கு டெலிவரி இன்சார்ஜ். என்னோட லாரியில தான் அவரோட கம்பெனி தயாரிக்கிற மெடிசன் அண்ட் ஹெல்த் கேர் பொருட்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை ஆகுது. அவருக்கு ஒரு கால் பண்ணா போதும், உங்களை இருக்கிற இடம் தெரியாம ஆக்கிடுவார். இந்நேரம் அங்கே சப்ளை நின்று அங்கே கம்ப்ளைண்ட் போயிருக்கும், அவனும் என்னை தேடி ஆள் அனுப்பியிருப்பான் என்று அவனுக்கு டெலிவரி வேலை பார்த்து கொண்டு ஏதோ அக்னி தனக்கு செக்யூரிட்டி வேலை பார்ப்பது போல் வசனம் பேசி கொண்டிருந்தான் கிருஷ்ணமூர்த்தி. கிருஷ்ணமூர்த்தி டிராவல்ஸின் ஃபவுண்டர் இவன். வயது 56. பஸ், லாரி, கப்பல் என்று வைத்திருக்கிறான். தமிழ்நாட்டில் பல பெரிய நிறுவனங்களில் பொருட்கள் டெலிவரி செய்ய சொல்லி ஆர்டர் கொடுக்கப்படும். ஜாதி மூலம் அவ்வளவு பெரிய அந்தஸ்தை பெற்றுள்ளான். ஆனால் சுலபமாக செக்கிங் அவ்வளவு கண்டிப்பாக இல்லாமல் இருக்க சந்தனம், கஞ்சா இது போன்ற சட்டவிரோத கடத்தல்களிலும் ஈடுபடுகிறான். இவனுக்கு சப்ளையராக இருந்தவன் தான் கொல்லப்பட்ட கிஷோர். என்னதான் மாஃபியா என்றாலும் முழு நேர தொழிலதிபர் நம் அக்னிபுத்திரன். அதனால் இவன் பற்றி முழு விவரம் அறியாது தான் ஒரு வருடம் முன்பு தொடங்கிய ஏவி ஹெல்த் கேர் ப்ராடக்ட்ஸ் என்னும் புதிய கம்பெனி பொருட்களை சப்ளை செய்யும் பொறுப்பை இவனிடம் கொடுத்தான். ஆனால் பின்னர் இந்த போதைப் பொருள் விவகாரத்தில் அனைத்து திசைகளிலும் அலசி ஆராய்ந்த பிறகே இவன் வண்டவாளம் எல்லாம் தெரிந்தது அக்னிக்கு. இப்பொழுது அவர்கள் மாஸ்கை கழற்ற அவர்களின் முகத்தை பார்த்து அதிர்ந்து போனான் கிருஷ்ணமூர்த்தி. சார் நீங்களா என்றான் மூச்சுவிட முடியாமல். ஆமா சார், சாரி சார், உங்களுக்கு செக்யூரிட்டி வேலை பார்க்காம இங்க வந்து வெட்டியா ஒருத்தன் கூட கதையடிச்சிட்டு இருக்கல என்றான் அக்னி நக்கல் கலந்த தொனியில். பயத்தில் கிருஷ்ணமூர்த்தி எச்சிலை விழுங்க அக்னி அவன் கழுத்தை உடும்பு பிடி பிடித்தவனாய், டேய் சாவுகிராக்கி, அப்பாவி ஜனங்க சாப்பிட்ற மாத்திரை டானிக் ஹெல்த் மிக்ஸ்னு சொல்லி மருந்து பொருட்கள்ல எல்லாம் ட்ரக்ஸை மிக்ஸ் பண்ணி விற்கிறியா? மொத்தம் 56 பேர் செத்துட்டாங்கடா. ஒழுங்கா மரியாதையா சொல்லிடு, நீ யார்கிட்ட எல்லாம் விற்கிற? அதுலயும் நாதாரி என் பேரை யூஸ் பண்ணி இவ்வளோ பண்ணியிருக்க ஒன்ன என்றவன் அவன் நெஞ்சில் ஓங்கி மிதித்தான் அக்னி. விட்ட உதையில் புழுவென சுருண்டு விழுந்தவன், sir CM, health minister, MP, அப்புறம் 10 MLA இவங்க கிட்ட எப்போ வித்தேன் எப்படி வித்தேன்னு சொல்லிடுறேன். முதல்ல அந்த கிஷோர் தான் என்கிட்ட ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி இது பற்றி பேசினான். நானும் லாபகரமாக இருக்குன்னு சொல்லி ஓகே சொல்லிட்டேன். எங்கள் டீலர்ஸில் கொஞ்சம் ஃப்ராடு பயலுங்க கிட்ட இதை பற்றி பேசணும். அவங்களும் இது பிடிச்சி போக எங்கள் கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணாங்க. கிஷோர் மெயின் டீலர், மற்ற எல்லாரும் அப்பப்போ டெலிவரி பண்ண ட்ரக்ஸ் கொடுப்பாங்க. மீதி பேர் எங்ககிட்ட வாங்கி சில இலசுங்களுக்கு விற்பாங்க. ஆனால் இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் பண்ண ரிஸ்க்கு, அதனால இந்தியாக்குள்ளேயே பண்ணிட்டு இருந்தோம். அப்போ தான் உங்கள் கம்பெனி டீலிங் வந்துச்சு. அதோட ஷிப்பிங் ரிஸ்க்கு கம்மியாக இருந்தது, அதனால அப்படி பண்ணிட்டோம். இன்னும் ஈஸியாக விற்க தான் மருந்து சாமான்ல எல்லாம் கலந்து விற்றோம். இதனால் இன்னொரு லாபமும் எங்களுக்கு இங்கிலீஷ் மருந்து கம்பெனி கமிஷன் கொடுத்தாங்க. இந்த ட்ரக்ஸ் சாப்பிட்டுட்டு உடம்பு சரியில்லாமல் போனாதான் அவங்க கிட்ட ஆன்டி ட்ரக்ஸ் இருக்கும். இப்படி சைடில் ஒரு வியாபாரம் போச்சு. உங்கள் கம்பெனி பொருளில் இதை பண்ணணும்னு கிஷோர் தான் ஐடியா கொடுத்தான். அதான் புத்தி கெட்டு போய் பண்ணிட்டேன். மன்னிச்சிருங்க சார். இன்னும் நீங்கள் எங்கே வந்து யாரை காட்ட சொன்னாலும் காட்டுறேன், ஆனால் என்னை மட்டும் விட்டுருங்க சார் என்று அலறினான். அக்னி ஒரு விஷம புன்னகை கொண்டவனாக, ஓகே, நீ கொடுத்த இன்ஃபர்மேஷனே போதும், இப்ப கிளம்பு என்றான். கிருஷ்ணமூர்த்தி உயிர் பிழைத்த அற்ப மகிழ்ச்சியில் ரொம்ப thanks sir என்று நன்றி சொல்ல வந்தவன் ஆவென அலறினான். பின்ன என்னப்பா? அக்னி அவனை தன் காலின் அடியில் போட்டு அவன் கழுத்தை நெரித்து கொண்டிருந்தான். ஓரிரு நிமிடத்தில் துடிதுடித்தவன் பின்பு பூமிக்கு பாரமின்றி செத்து ஒழிந்தான். அவன் வெற்றுடல் மேல் காலை வைத்த அக்னி, போன்னு சொன்னது வீட்டுக்கு இல்லை, பரலோகத்துக்கு என்றான் ஒரு கர்வம் கலந்த வெறியோடு. ஆனால் அந்த அரக்கனின் காதுகளில் அப்போது விழுந்தது ஒரு சிறு சத்தம். அந்த புதர்களின் மத்தியில் ஒரு சலசலப்பு. வேறு யாரு? அவனது அன்னப்பறவைதான். அங்கே பூஜை செய்ய மாவிலை பறிக்க சென்றவள் அங்கு கேட்ட கெஞ்சல் சத்தத்தில் என்னவென்று எட்டி பார்க்க அப்பொழுதுதான் அக்னி கிருஷ்ணமூர்த்தியின் கழுத்தில் கால் வைத்திருந்தான். இதை பார்த்த வைதேகியின் இதயம் ஓர் நொடி துடிக்க மறந்தது. மிரண்டு அங்கேயே அமர்ந்து விட்டாள். ஏதோ ஒரு பெரிய ஆள் போல பெரிய இடத்திலெல்லாம் சம்பந்தம் இருக்கும் என்றுதான் நினைத்திருந்தாள். ஆனால் ஒரு கொலைகாரன் என்று கனவிலும் நினைக்கவில்லை. உயிர் பயத்தில் வாயை இறுக பொத்தி அமர்ந்திருந்தவள் எழுந்து ஓடவும் தான் அந்த சலசலப்பு அக்னியின் கூர்மையான செவிகளில் நுழைந்து விட்டது. ஆனால் அவன் அங்கே வருவதற்குள் மான்குட்டியென ஓடிவிட்டாள் அவள். ஆனால் அவள்தான் என்று தெரியவில்லை, ஏதோ ஒரு பெண் என்று மட்டும் தெரிந்தது. ஏனெனில் அந்த மான்குட்டி அதற்குள் சிங்கத்தை கண்டு அஞ்சி ஓடிவிட்டது. குரு சற்று படபடப்போடு, அண்ணா யார் பார்த்ததுன்னு தெரியல, நான் வேணா போய் என்று இழுக்க, டே இந்த அக்னியை எதிர்த்து கம்ப்ளைண்ட் பண்ண எவனுக்குடா அதில் இருக்கு, பேசாம வாடா, அந்த ட்ரக்ஸ் எல்லாத்தையும் நம்ம சயின்டிஸ்ட் கிட்ட அனுப்பு, அதை வச்சுட்டு ஆன்டி ட்ரக்ஸ் அவங்களே கண்டுபிடிக்க சொல்லு, குயிக் என்றான் அக்னி. அவன் சொன்னது போல் அங்கே கோவிலில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த போதைப் பொருட்களை எல்லாம் தீயில் போட்டு எரித்தான் குரு. அதில் சிறிதளவு மட்டும் ஆன்டி ட்ரக்ஸ் செய்வதற்கு சாம்பிளாக எடுத்துக்கொண்டான். பின்னர் அக்னியிடம் சென்றவன், முடிஞ்சிருச்சுன்னா என்று கூற அவன் சிறு புன்னகை செய்தவனாக குருவின் தோளை தட்டி காரை எடுக்கும்படி கட்டளையிட்டான். அங்கிருந்து வெகு தொலைவில் மதுரையில் இருக்கும் கிங்ஸ் பேலஸ் என்ற 5 நட்சத்திர ஓட்டலுக்கு சென்று ஆளுக்கு ஒரு அறை எடுத்து தங்கிக் கொண்டனர். அங்கே அக்னிபுத்திரன் அறைக்குள் வந்ததுதான் மிச்சம். கதவுகள் தாளிடப்பட மறுநொடி இரும்பு இதயங்களின் கதவுகள் பட்டென திறந்து கொள்ள நொடியும் தாமதமின்றி அவனுள் முழுவதும் அத்தர் மணமென படர்ந்தாள் பாவை. அவனது ஆசை குந்தாணிதான். அந்த 3 நிமிட உரையாடலில் அவனை முழுவதுமாக கொள்ளை கொண்டிருந்தாள் பெண்ணவள். தன் இருள் வனத்தில் நில ஒளியாக வந்த அவளை என்றும் சொந்தம் கொள்ள அவன் அக்கணமே சபதம் பூண்டு விட்டான். எங்கு திரும்பினாலும் அவளின் நிழல். சிறு ஒளியிலும் அவன் காதுகளை ஆட்கொண்டது அவளின் குயில் போன்ற மெல்லிய குரல். கண்ணை மூடினால் அவளின் அரண்ட மீன் போன்ற மைவிழிகளே வந்து போயின. முற்றிலும் பித்து பிடித்து விட்டது அக்னிக்கு. குளிக்கும் போதும் உணவருந்தும் போதும் பின்வந்து படுக்கையில் சரியும் போதும் வைதேகியின் மீது கொண்ட காதலில் தன்னை இழந்தது போல் கிடந்து தவித்தான் அக்னி. அப்போது எட்டி பார்த்த மனசாட்சி, டே நல்லவனே, நீ ஒரு ராட்சசங்கிறது ஊரறிஞ்ச உண்மைதான், அதுக்குன்னு இப்படி ஒரு அப்பாவி புள்ள வாழ்க்கையை நாசமாக்கிறாத ராசா, அது தொட்டாலே அழுதுரும் போல இருக்கு. உனக்குன்னு திமிரு ஈஸ்வரி மாதிரியோ இல்ல படையப்பா நீலாம்பரி மாதிரியோ ஒரு பொம்பளை மாஃபியா வருவா, அவளை கட்டி குடும்பம் நடத்துறாப்பா, ஆனா இந்த புள்ள பாவம் என்று அவனது குணத்திற்கு ஏணி என்ன ஏரோப்ளேன் வைத்தாலும் எட்டாத ஒரு அட்வைஸை கொடுக்க, எனக்கெல்லாம் தெரியும் நீ மூடிட்டு போ என்று மனசாட்சியை செருப்பெடுத்து விரட்ட, ஆண்டவா இவனுக்கு மனசே இல்லை, ஏதோ அம்மா சொன்னாங்கன்னு ட்ரக் டீலிங் நிலப்பறிப்பு கடத்தல் எல்லாம் பண்ணாம இருக்கான், என்னதான் மக்களுக்கு நல்லது பண்ணாலும் ஊருக்கு தெரியாத மாதிரி பண்ணுவான், யாரை பார்த்தாலும் ஏதோ எதிரியை பார்க்குற மாதிரி பார்க்குறான், ஏன் என்னையே மதிக்க மாட்றான், போய் போய் இந்த மனசில்லாத பயலுக்கு மனசாட்சி ஒரு கேடா இப்படி என்ன படுத்துறியே ஆண்டவா, இவனுக்கு காதல் வந்துருச்சான், கருமம், இவங்கிட்ட அந்த காதலும் அந்த அப்பாவி புள்ளையும் என்ன பாடுபட போறாங்களோ என்று கருவியபடியே விடைபெற்றது மனசாட்சி. என்னதான் மனசாட்சியிடம் பெரிய இவனாட்டம் பேசினாலும் இவனுக்கு காதலில் ஆனா அவனா கூட தெரியாது. பால்கனி பக்கம் சென்று ஓர் சிகரெட்டை ஒன்றை பற்ற வைத்து புகைத்து கொண்டே, டே அக்னி, உண்மைக்கும் காதல் இருக்கா இல்ல இது ஜஸ்ட் இன்ஃபாச்சுவேஷனா? எத்தனை பேர் உன்கிட்ட வழிஞ்சிட்டு வருவாளுங்க, அவளுங்க கிட்ட வராத ஃபீல் இவகிட்ட ஏன் வருது? அப்படி என்ன இருக்கு அவகிட்ட? ஆனா அவளை பார்த்ததும் உனக்கு உடம்புல ஏதோ பண்ணுது, அங்க வேற என்று சாப விமோக்ஷனம் வேண்டி தவிக்கும் தனது ஆண்மையின் பேரோட்டத்தில் தலை சுற்றியது. எண்ணங்கள் எட்டு திக்கும் அலைபாய்ந்தது. ஆனால் ஒரு நிலையில் நிறுத்திவிட்டான், சென்சார் பிரச்சனை வராமல் இருக்க. எனினும் இங்கே விளங்க வேண்டிய கருத்து, அவன் அவளை காம பொருளாக பார்க்கவில்லை. தற்போது அவனுக்கு வரும் உணர்ச்சி அவனது 32 வருட கன்னித்தன்மையின் வரம். இந்த பெண்ணின் மீது துளியளவு வராத எண்ணம், கண்ணியம் இன்றி ஓர் சிறு பார்வை கூட பார்க்கச் சொல்லாத அவனது மாசற்ற ஆண்மை இவளின் மீது வருகிறதென்றால் அது முற்றிலும் காதலினாலேயே என்று தன் ஆண்மையை சொந்தம் கொண்டாட போகும் ஏக பத்தினியாகத்தான் பார்த்தான் வைதேகியை. ஆம், அவனின் முதல் காதல். அவனின் சொல்ல முடியாத காதல் புராணத்தில் ஒரே விளக்க உரை அவளே. இன்னும் ஆசை வானில் மிதந்து கொண்டிருக்க அவன் கனவுகளில் கல்லை தூக்கி போட்டது போல் ஒரு சத்தம் கேட்க கடுப்புடன் திறக்க வந்தான். திறந்து பார்த்தால் குரு நின்றிருந்தான். என்னடா என்று எரிச்சல் பொங்க கேட்டான் காதல் கனவுகள் கலைந்த விரக்தியில். இல்லைன்னா கீழே பார்ல ஒரு இன்ஸ்பெக்டர் உங்களை பார்க்கணும்னு வெயிட் பண்றான் நீங்க என்றவனை பார்வையில் எரித்தவன், டேய் அவன் என்ன பெரிய, அவனை பார்க்க நான் வரணுமா? இவனுங்களுக்கு குளிருட்டு போச்சா? அந்த நாயை இங்க வர சொல்றா என்று உருமினான் அக்னி. குரு சற்று தயங்கியவனாக, இல்லனா நம்ம மேல கம்ப்ளைண்ட் அதான் என்று இழுக்க பெயரில் கொண்ட அக்னி அவன் உடல் முழுதும் பற்றி எரிந்த கோபத்தில், இந்த அக்னி மேல கம்ப்ளைண்ட் பண்ண தைரியம் யாருக்குடா இருக்கு? சரி வா போலாம், நான் யாருன்னு காட்டுறேன் என்று கலட்டி போட்ட கோட்டையும் முகத்திற்கு மாஸ்கும் மாட்டிக்கொண்டு கிளம்பினான். அங்கே சென்று பார்த்தால் அந்த இன்ஸ்பெக்டர் இல்லை. எங்கடா அந்த ஆளு என்று அக்னியிடம், அண்ணா ரெஸ்ட் ரூம் போயிருப்பான், தோ அவன் பேக் அங்கதான் இருக்கு, இருங்க இப்போ வந்துருவான் என்றான். ஏற்கனவே கோபமும் எரிச்சலும் கலந்த கலவையில் இருந்த அக்னி உச்சக்கட்ட கடுப்பில் எதிரே சோஃபாவில் அமர்ந்து கொண்டான். அலைபேசியை கையில் எடுக்க அப்பொழுது அங்கே செதுக்கி வைத்த சிலை போல் வந்த பெண்ணொருத்தி அக்னியிடம் நெருங்கி, hey handsome, you want enjoy tonight என்று கண்களில் காமம் வழிய லிப்ஸ்டிக் அப்பிய இதழ்களில் ஆசை பொழிய புன்னகைத்தாள். அவளை நிமிர்ந்து பார்க்காது கெட் லாஸ்ட் என்று முகத்தில் அறைந்தாற்போல் கர்ஜித்தான் அக்னி. அவளோ மிரண்டு விழித்தாள். அவன் முகம் இன்னும் அகப்படவில்லை. அவனது தெய்வீக அழகு கொண்ட உடற் மயங்கியே அருகில் வந்தவள் அந்த சத்தத்தில் சற்று நிமிர்ந்து பார்த்தான் குரு. 5 அடியில் பாலை ஊற்றி செய்த மெழுகு சிலை போல் தோற்றம்.
மார்புக்கு கொஞ்சம் மேலும் கீழும் சேர்த்து மார்பை மறைத்திருந்த ஒரு கருப்பு டியூப் டாப் அணிந்திருந்தாள். அவள் இஞ்சி இடுப்பும் பரந்த கழுத்தும் பார்ப்போரை கவர்ந்திழுக்கும். கீழே தொடைகளில் ஒரு 7 இன்ச் மட்டுமே மறைந்தாற்போல் ஒரு வெள்ளை ஷார்ட்ஸ். வயது அவன் யூகத்திற்கு ஒரு 21 அல்லது 22 இருக்கும். பார்க்க பெரிய இடத்து பெண் போல் இருந்தாள். பின் அவள் பார்வை அருகில் ராமனின் லக்ஷ்மணனாக அமர்ந்திருந்த குருவை தாக்க அவனை பார்த்து ஜொல்லுவடித்தாள். ஏனெனில் அக்னியைப் போல இவனும் அழகிய ஆண்மகனே. சுதாரித்த குரு பார்வையிலேயே ஓடிரு என்பது போல் விரட்ட, அப்போ அங்கே மாயா மேடம் நீங்க எங்கம்மா இங்க என்றபடி வந்தார் இன்ஸ்பெக்டர் மாணிக்கவேல். அங்கே கடோத்கஜன் போல் உட்கார்ந்திருந்த அக்னியை பார்க்காது மீண்டும் அவளிடம் அப்பா வந்திருக்காராமா என்று வினவினார். அவள் மாயா, கமிஷனரின் மகள், வயது 23. அப்பா கமிஷனர் மகாலிங்கம், பக்கா ஃப்ராடு. பல அரசியல்வாதிகள் பெரிய புள்ளிகள் செய்யும் sex trafficking, drugs business, medical trafficking இதுக்கெல்லாம் செக்யூரிட்டி வேலை பார்த்து நோட்டு நோட்டாக வாங்குபவர். அக்னி ஒரு பெரிய காரணத்திற்காக இந்த தளங்களில் வியாபாரம் செய்யாமல் யாரையும் செய்யவும் விடாமல் இருக்கிறான். இதனாலேயே மேற்கண்ட அனைத்து முதலிகளுக்கும் இவன் மேல் காண்டு. கமிஷனர் இவனை மட்டும் எப்போதும் சீண்டுவதும் இதற்காகத்தான். இப்போது மாயா அவரிடம் இல்லையா, he is busy என்று மீண்டும் அக்னியை பார்த்து வழிய இன்ஸ்பெக்டர் அப்போதுதான் அங்கே மாஸ்க் அணிந்தவனை பார்த்து அதை கழட்டச் சொன்னான். இவள் அவன் முகம் பார்க்க காத்திருக்க அப்பொழுது அங்கே வந்த ஒரு பெண் வேகமாக அவளை சற்று தள்ளி கொண்டு போய், அடியே மாயா, அந்த அக்னி இங்கதான் இருக்கானா? உங்க அப்பா சொன்ன மாதிரி இப்போ போய் உன் வேலையை காட்டு, இந்த ஜூஸ். அப்புறம் இன்னைக்கு நைட் நீ அவன் கூட இருந்துட்டு அவன் மயங்கிட்டான்னு வை, இனி அவனால் உங்க அப்பங்கிட்ட வேலையை காட்டவே முடியாது என்றாள். மாயா கையில் ட்ரக்ஸ் கலந்த விக்ஸி கிளாஸை கொடுத்தாள். இவ்வாறு அவனோடு ஒன்றாக இருந்து அதை வீடியோ பிடித்து மாயாவின் முகத்தை மட்டும் பிளர் செய்து அதை வைத்து அவனை மிரட்ட திட்டம் தீட்டினர். பாவம், அந்த கூட்டத்திற்கு அவனை வெறும் தொழிலதிபராக மட்டுமே தெரியும் போல. மாயாவோ சலித்து கொண்டே, அடப்போடி, எங்க அப்பா எப்ப பாரு அக்னி அங்க இருப்பான் இங்க இருப்பான்னு சொல்லிட்டே இருக்காரு, அங்க போனா ஆளை காணோம், சும்மா போய் அவனை உன் கைக்குள்ள மடக்கி போடு, இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணலாம், அப்படியே நீ அவனை கட்டிக்கிட்டா நிறைய காசு பார்க்கலான்னு எப்ப பாரு இம்சை. ஆனா அக்னி ஒரு செம்ம கட்டை, பெரிய பணக்காரன், மேன்லி ஃபேஸ்கட், தோ அங்க இருக்கானே அந்த ஹேண்ட்ஸம் ஹங்க், இவனை மாதிரி ஸ்ட்ரக்சர். ஆனா இங்கேயும் அந்த அக்னியை தேடி சுத்த முடியாது, இங்கே இப்ப எனக்கு இவன் தான் வேணும் என்று குழைந்தாள். ஆமா, அந்த மானங்கெட்ட பைய சொந்த பொண்ணை வச்சு அக்னியை மடக்கி அவனிடமிருந்து தேவையான தகவல்களை திரட்டும்படி திட்டம் போட்டிருப்பான். இந்த வீணா போனவளும் ஆளை பார்த்து அதற்கு மேல் அவன் காசை பார்த்து மயங்கி போய் தலையாட்டி வைத்தாள் யதார்த்தமாக. ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேல் அக்னியை அடைத்து அந்த சாம்ராஜ்யத்திற்கு தலைவியாக வேண்டும் என்ற பேராசையும் சேர்ந்து கொள்ள அதில் அவள் தீவிரமானாள். அவன் மாட்டும் வரை இப்படித்தான் ஏதாச்சும் இந்திரன் போல அழகுமிக்க ஆண்மகன்களுடன் கேவலமாக கூடியிருப்பாள் உடல் இச்சைக்காக.
இதெல்லாம் அவளின் வீணா போன அப்பனுக்கு தெரியாது. அவனோ மாமா வேலைன்னு வந்தா அக்னிக்கு மட்டும்தான் பாப்பேன்னு குறிக்கோளோட இருக்கான். நல்லதோர் குடும்பம். அக்னி செல்லும் இடத்தையெல்லாம் நோட்டமிட்டு அவள் அப்பன் சொல்ல இவள் சென்று தேட அக்னி அதற்குள் பறந்துவிட ஏமாந்து போவாள். 2 வருடம் நடக்கும் கூத்து இதுதான். இவளோ தெரிஞ்ச இந்த முட்டா பயலுக்கு நம்ம அக்னி லேடிஸ் விஷயத்துல எப்படிப்பட்டவன்னு தெரியாம போச்சு. இதெல்லாம் அவனோட ஒரு நொடி பார்வையை கூட சிதறடிக்காது. அடத்து, என்ன பொழப்பியா இது? இவன்லாம் ஒரு தகப்பனா, ஒரு போலீஸா, இவெல்லாம் ஒரு பொண்ணு, கர்மம். சரி, கழுவி ஊத்துனது போதும், கதைக்குள்ள போவோம். இங்கு என்னதான் இதுகள் தள்ளி நின்று பேசினாலும் நம் குருவின் காதுகளில் அனைத்தும் விழுந்து விட்டது. அவன் மைண்ட் வாய்ஸ், ஒத்தரோசா புள்ளைய ரொம்ப நல்லா வளர்த்திருக்கம்மா என்றுதான் கருவியது அந்த வெள்ளை பன்னியை பார்த்து. இங்கே அந்த மேடம் தனது அமரக்காதலை பற்றி கூற சென்ற சமயத்தில் இன்ஸ்பெக்டர் மற்றும் அக்னிக்கு நடந்து முடிந்தது கீழ்கண்ட உரையாடல். இன்ஸ்பெக்டர், சார் உங்க பேர்ல ஒரு மர்டர் கேஸ் கம்ப்ளைண்ட், கொஞ்சம் ஸ்டேஷன் வர என்று சொல்லவும், டேய் யாருடா அது, நான் யாருன்னு தெரியும்ல என்றான் அக்னி. சார் என் கையில் ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து தான் ஆகணும். செத்தது பெரிய டீலர், ஸோ கேஸ் கொஞ்சம் சீரியஸ். நான்லாம் உங்கள் கிட்ட கூட வர முடியாது. ஆனால் இதுவரை உங்களுக்கு எதிராக யாருமே சாட்சி சொன்னதில்லை, ஆனால் இப்போ இருக்கு, ஸோ உங்களுக்கு வேற வழி இல்லை என்று இன்ஸ்பெக்டர் சொல்லவும், என்னதான் அக்னிக்கு ஆத்திரத்தில் மூக்கு சிவந்தாலும் சற்று யோசித்தவன் மனதிற்குள், சரி எப்படியும் யார் கம்ப்ளைண்ட் பண்ணதுன்னு தெரியணும்னா இவன் கூட போய் தான் ஆகணும் என்று எண்ணி அவனோடு சென்றான். ஏதோ மனதிற்குள் திட்டம் போட்டுவிட்டு குருவை பார்த்து கண்ணால் சைகை செய்ய அதில் அவன் சொல்வதை புரிந்து கொண்ட குரு ஓகே என்று தம்ஸ்அப் காட்டினான். இப்போதுதான் அந்த லூசு தன் தோழியிடம் இதையெல்லாம் கூறிவிட்டு அவனை கை காட்டி விட்டு திரும்பவும் அப்பொழுதுதான் அவனது முகத்தை பார்த்தாள். பார்த்ததும் ஐயோ இது அக்னிடி என்று கத்திக்கொண்டே நாய்போல் அவன் பின்னால் போக அதற்குள் அவன் இன்ஸ்பெக்டருடன் சென்று விட்டான். இப்போது அந்த நரி கூட்டத்திற்கு ஏமாற்றம்தான். சற்று நேரத்தில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துவிட்டனர். அக்னியை அங்கே இருக்கையில் அமர வைத்தார் இன்ஸ்பெக்டர். அக்னியை பார்த்து நக்கலாக சிரித்தபடி, என்ன அக்னி சார், ஆஃப்டர் ஆல் ஒரு தம்மா துண்டு கொலையில மாட்டிக்கிட்டீங்களே என்று சொல்லவும் அக்னி தன் கைகளை நெற்றி முறித்து தலைக்கு முட்டு கொடுத்து பின்னோக்கி சாய்ந்தவனாக, இன்சே இரியா, உன்னோட இத்து போன ஸ்டேஷனுக்குள்ள அமைதியா உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குல்ல என்றான். தூக்கி உள்ள வச்சதுக்கு அப்புறம் இந்த காரணத்தை சொல்லியா என்றான் அந்த இன்ஸ்பெக்டர். இந்த பக்கியும் ஒரு அரைவேக்காடு தான் மக்களே. நம்ம மாஃபியா மாமா பத்தி அவ்வளோ தெரியாது. ஏதோ அக்னி பத்தி போட்டு கொடுத்தா சன்மானம்னு சொல்லி நாக்க தொங்க போடுற கேஸ்களில் இவனும் ஒருவன். அப்போது ஒரு 5 நிமிடத்தில் இன்ஸ்பெக்டரின் அலைபேசி கூச்சலிட எடுத்து காதில் வைத்த மறுநொடி அவர் முகம் மாறியது.
மாறாமல் இருக்குமா? அங்கே உயிர் பயத்தில் அவன் மனைவி கதறுகிறாளே. ஆம், அங்கே அவன் மனைவி கழுத்தில் கத்தியை வைத்து இங்கே இன்ஸ்பெக்டருக்கு பூச்சாண்டி காட்டுவது நம்ம குருதான். டேய், அண்ணா மேல கைப்படட்டும், ஒரே சீவு, உன் பொண்டாட்டி பரலோகத்துக்கு பார்சல் ஆயிடுவா என்றான் கோபத்துடன். இன்ஸ்பெக்டருக்கு உடலில் உயிரே இல்லை. நேராக விழுந்து விட்டான் அங்கு கூலாக சாய்ந்து அமர்ந்திருந்த அக்னியின் கால்களில். சாமி, ஏதோ விட்னஸ் இருக்க தைரியத்துல என்னெல்லாமோ பேசிட்டேன், இனி வாயே திறக்க மாட்டேன், என் பொண்டாட்டியை விட்டுருங்க சாமி என்று கெஞ்சி கொண்டிருந்தான். அக்னி வாயை திறப்பேனா என்று உட்கார்ந்து புகைப்பிடித்து கொண்டிருந்தான். அவன் தன் காலடியில் கிடப்பதை சற்றும் கண்டுகொள்ளாது அங்கிருக்கும் பிற காவல்துறையினர் அதை பயம் கலந்த சங்கடத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். ஒரு 10 நிமிடம் அவன் ஐயா சாமி தெய்வமே என்று என்னவெல்லாமோ சொல்லி கெஞ்சி கொண்டிருக்க சட்டென அவனது காலரை பிடித்து யாரோ வெடுக்கென தூக்க யாரென்று பார்த்தால் நம் குருதான். குரு கோபத்தில் கண்கள் சிவந்தவனாக, ஊர்ல அவன் கஞ்சா பிஸ்னஸ் அப்பாவி பொண்ணுங்களை சேல் பண்றதுன்னு பண்ணிட்டு இருக்கான், அவனுங்களை விட்டுட்டு எங்க அண்ணா தான் பிடிப்பாராம். அட சாரி இன்சே, அதான் அந்த மாதிரி நாய்ங்களை எங்க அண்ணா போட்டுருவார்ல, அப்புறம் நீ எப்படி பிடிப்ப என்றான் குரு. குருவின் பிடியில் நின்றவனை பிடித்து இழுத்த அக்னி, டேய், என்ன அந்த கமிஷனரும் மினிஸ்டரும் தூது விட்டான்களா என்னை பிடிக்க சொல்லி? அந்த பிச்சை காசுக்கு நீ நாக்க தொங்க போட்டு வந்துட்ட என்று அவன் சட்டைக்காலரை இறுக்கியவாறு கத்தினான். இன்ஸ்பெக்டர் இன்னும் பயம் நீங்காதவனாக,